வணக்கம். இருபத்தேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வன் கிருஸ்ணகுமார் மேனுஷன் அவர்களின் பதினெட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு செல்லக்கண்டு கிருஸ்ணகுமார், அவரது அம்மா திருமதி ராஜகுமாரி கிருஸ்ணகுமார் அவர்கள் நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். அன்பு நிலைபெற, ஆசை நிறைவேற, இன்பம் நிறைந்திட, இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்க இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மேனுஷன். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
விதைத்தாய், அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேச்சினை அளி.